ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழை. கனமழையில் குத்தாட்டம் போட்ட இளைஞர்கள். தமிழகத்தில் சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக கோடை வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் வெப்பத்தை தணிக்கும் வகையில் அவ்வப்பொழுது மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் சென்னை வானிலை ஆய்வு மையம் 2 நாட்களுக்கு கனமழை மற்றும் பரவலாக மழை பெய்யும் என அறிவித்திருந்த நிலையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. ஆத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ராமநாயக்கன்பாளையம், ஐயங்கரடு, 10 ஏக்கர் காலனி, தென்னங்குடிபாளையம், தாண்டவராயபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்து வருவதால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் கனமழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் ராமநாயக்கன்பாளையம் பகுதியில் கனமழை பெய்து வருவதால் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் கனமழையில் நனைந்தபடி குத்தாட்டம் போட்டு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர்.